இந்திய வரலாற்றுல மறுமுறை ஒரு கருப்பு தினம். விமான விபத்துல நாடே மனம் வருந்தி துயரத்திலிருந்து மீள முடியாத நாட்கள். பன்னிரெண்டாம் தேதி பல கனவுகளோட ஒரு விமான பயணம். பாட்டியோட பிறந்த நாளை கொண்டாட போன ரெண்டு பேத்திங்க. ஆறு வருடமா தன்னுடைய குடும்பத்தையும் மனைவியையும் பிரிஞ்சாச்சு. இனிமே ஒன்னா வாழலான்னு தன்னுடைய மூணு பிள்ளைகளையும் மனைவியையும் கூட்டிட்டு போன ஒரு அப்பா. இந்தியா டூரை முடிச்ச ரெண்டு பிரிட்டிஷ், மகளை பார்க்க போன அப்பா, நர்ஸ், டாக்டர்னு ஏகப்பட்ட பேர். தன்னுடைய குடும்ப சூழல் காரணமா குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சு வறுமையிலிருந்து ஒரு கஷ்டமான குடும்பத்திலிருந்து மீண்டு நல்ல வேலைக்கு வந்த ஏர் ஹோஸ்டஸ்னு ஏகப்பட்ட பேர். பல கனவுகளோட இருந்த ஒரு விமான பயணம். யாருமே எதிர்பார்க்காம நூத்தி அறுபத்தி ஒன்பது இந்தியன் பேசஞ்சர்ஸ், ஐம்பத்தி மூணு பிரிட்டிஷ் பேசஞ்சர்ஸ், ஏழு போர்ச்சுகீஸ், ஒரு கெனடியன், பன்னெண்டு க்ரூ மெம்பர்ஸ்னு அத்தனை பேரோட உயிரும் ஒரு விமான விபத்துல நொறுங்கி போச்சு. இருநூத்தி நாற்பத்தி ஓரு உயிர்கள் சாக போறோம்னு தெரியாம அழகான நாட்களா இது கடந்து போகும்னு நினைச்சாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இதுல இருந்து உயிர் பழைச்சிருக்காரு. அதிர்ஷ்டவசமா அவர் மட்டும்தான் தப்பிக்க முடிஞ்சது. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. நம்ம எல்லாம் சாக போறோம் அப்படின்னு தெரிஞ்ச நொடி அத்தனை பேசஞ்சர்ஸுக்கும் எப்படி இருந்திருக்கும்? எப்படியாவது தப்பிச்சிருவோன்னு எல்லாரும் ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா அதுல இருந்து தப்பிச்சது ஒரே ஒருத்தர் மட்டும்தான். அந்த தப்பிச்ச அந்த மனிதரும் நான் எப்படி தப்பிச்சேங்கிறது எனக்கே தெரியல. நான் கண்ணை திறந்து பாக்குறப்போ என் பக்கத்துல அவ்வளவு உடல்கள் சிதறி கிடந்ததுன்னு சொல்றாரு. ஆனா அந்த பிளைட் மோதின மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பத்து மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. பொதுமக்கள் கிட்டத்தட்ட முப்பது பேர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னும் செய்திகள் வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபதுக்கும் அதிகமான உயிர்கள் இந்த விமான விபத்துல நம்ம இழந்துட்டோம். air india இது எல்லாத்துக்கும் ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு தரோம், உயிரிழந்த அத்தனை பேருக்கும் இழப்பீடு தரதா சொல்லியிருக்கு. இந்த இழப்பீடு அவங்களுடைய உயிரை திருப்பி கொடுத்துருமா? ஆனா இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்காக ஆயிரம் கோடி ரூபாய் வரப்போகுது அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. விமானம் டேக் ஆஃப் ஆன நாற்பது நொடிகள்ல பல்லாயிரம் அடியிலிருந்து கீழே விழுந்து நொறுங்கிடுச்சு. இதுக்கு air india தான் பொறுப்புன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டாடா தான் பொறுப்புன்னு. ஆனா இடையில இருக்கக்கூடிய போயிங்கை பத்தி நம்ம யாரும் பார்க்க மறந்துட்டோம். ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கம்பெனி இது. பல தடவை இந்த போயிங் விமானத்துல ஏகப்பட்ட விபத்துகள் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தொடங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் இந்த போயிங் மேனுஃபேக்சர் பண்ண ஏர்கிராஃப்ட்ல ஏகப்பட்ட கோளாறுகளும் நடந்திருக்கு. யார தப்பு சொல்றது அப்படிங்கறது தெரியல. ஆனா அத்தனை பேரையும் உயிரிழந்துட்டாங்க.
அது மட்டும் இல்லாம இப்போ பலருடைய சந்தேகமும் பதினொன்னு ஏ அப்படிங்கிற இந்த சீட்ல எப்படி தப்பிக்க முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு கேள்விதான். ஏன்னா தாய்லாந்துல இருக்கக்கூடிய ஒரு பிரபலம் ஏற்கனவே ஒரு ஃபிளைட் கிராஷ்ல நான் இந்த சீட்ல இருந்தா தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஃபிளைட்ல போனா அப்படின்னா லெவன் ஏ அப்படிங்கிற சீட்டு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு இப்போ பல பயணிகள் அந்த சீட்டுக்காக அடிச்சு மோதிக்கிட்டு இருக்காங்க. விமான பயணம் அப்படின்னா பயம் வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த விமான விபத்துல தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை பிரிந்து வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.